ஆ எல்லாரும் ஐஸு, எல்லாரும் ஐஸ் சாப்பிட்றாங்க. ம் ஐஸு ஐஸு ஐஸு. ம் ம் சேமியா போயிடுச்சா? ம் ம் ஆ எடுத்துட்டேன், எல்லாமே எடுத்துட்டேன், எல்லாமே எடுத்தாச்சு. நீங்கள் தான் கிண்டுறதெல்லாம் இருக்குது அங்கே.
யார் நீ நீ வந்து
ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? குழந்தைங்க அழகாக எங்கள் குலதெய்வம், அம்மா வீட்டு குலதெய்வம் மலைமேல் ஐயனார் கோயிலில் என்ன ஒரு சூப்பராக ஆட்டம் ஆடிக்கிட்டு செம்மையாக அங்கே இருக்க விழுதில் தொங்குறாங்க பார்த்தீங்களா? உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா? பிடிச்சவங்க லைக் பண்ணலாமே மழலைகளின் செய்கைகளில். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே. வாங்க வாங்க வாங்க. வாவ், ஓடு கொடுக்கு சூப்பர். வாங்க வாங்க வாங்க. வா வா வாவ். இன்னொரு ட்ரிப்பு, இன்னொரு ட்ரிப் ஓடியா? உனக்கு தான் த்ரீ டைம்ஸ். வா நீ ஓடு. வா வாவ் சூப்பர். நீ வா, அவகிட்ட கொடு. ஆ கொடு கொடு, சும்மா கொடு. ஆ வா. இங்கே பாரு, இங்கே பாரு, வா இங்கே பாரு. இப்போ வா. ஏய் தெரியுமா? சூப்பர்மா, வாவ் சூப்பர்மா, செம்ம. வா. ஏய் அண்ணா அழகா அங்கே ஓட்டுறான். வாவ் செம்மடா. உங்களுக்கு தானே நிறைய நேரம், இவங்க தான் நிறைய நேரம். Wow very good. Wow செம்ம. இங்கே பாருங்க, இங்கே தருங்க. வெரி வா வா வா, நீ ஓடு, ஒன்னே எடுக்கிறேன். வா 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 வா. போதும் போதும், அடுத்து அவன் வரட்டும். வா சீக்கிரம் பிடி, சீக்கிரம் பிடி. வெரி குட். ஒடியாங்க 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 ஒடியாங்க. செம்ம செம்ம. Wow super. இந்த மாதிரி தான் நான் காலை உந்த வச்சு தான் காலை அடிபட்டுட்டேன். ஒடியா ஒடியா ஒடியா. அழகா இருக்கு. பப்ளு குட்டி, பப்ளு குட்டி.
நல்லா இருந்துச்சா? ஆ ஆ இன்னொரு வாட்டி வெந்நீரில் போட்டு கொடுக்கணுங்கிறாங்க. அப்பதான் கொஞ்சம் உப்பிட்டு வந்துச்சுன்னா எல்லாம் வந்துடும். தட்டு இங்கே இருக்க விறகு அடுப்பு இல்லை, அடுப்பு இது ஓடுது. அடுத்தது அடுத்தது வேலை தான். அது வச்சு இங்கே இருந்து இந்த கடையில் இதை அறுத்து எடுக்கணும்.
என்ன மட்டும் எடுத்துறாங்கடா, செம்மையா இருக்கும். ஃபோக்கஸ் பண்ணிடுறாங்க.
சீக்கிரம் பாப்புலர், சௌரி பாப்புலர் ஆயிடுவோம்.
ம் ஆமாம், இது ஒன்று பெங்களூர்லேருந்து எல்லாம் ஐயோ நீங்கள் பெரிய செஃப்பானு கூப்பிடணும்.
ம்.
அது அண்ணன் இருக்கிற இருந்திருந்தா ஒழுங்கா இருந்திருப்பான். அவங்க அண்ணன் இருந்தா என்ன பண்ணணும்? அவன்.
ஆ அட்டியா?
நீ நல்லா இப்போதாண்டி வீடியோவே ஆன் ஆயிருக்கு. இப்போதாண்டி ஆனே இருக்கு.
நான்
என்னது முன்னாடி ஆன்ல இருந்துச்சா? பார்க்க
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, வச்சுட்டே இல்லையா?
அப்படியே ஃபுல்லாக எடுத்து இந்தாம்மா, அப்படியே ஃபுல்லாக எல்லாரையும் பிடிச்சிட்டே வா. ஆனில் தான் இருக்கு. என்ன எண்ணெயிலேருந்து எடு,
తందనానాగి తందనానాపురి తందనానా వళ తందనానా వళ
ஃபுல்லாக எடுத்து வா. உள்ளார போ, உள்ளார போ, எல்லாரும் எடுத்து வா.
ஏ அப்படியே எல்லாத்துக்கும் வச்சுக்கோ.
తందనానా వళ తందనానా. కళ్ళువరు తీనాదిక మోలింతు మీరు అందరికి శ్రీహరి అంతరాత్మ. కళ్ళువరు తీనాదిక మోలింతు మీరు అందరికి శ్రీహరి అంతరాత్మ, హరి అంతరాత్మ, శ్రీహరి అంతరాత్మ. ఎందులో జంతువుల తింటానొకటి అందరికి శ్రీహరి అంతరాత్మ. ఎందులో జంతువుల తింటానొకటి అందరికి శ్రీహరి అంతరాత్మ, హరి అంతరాత్మ, శ్రీహరి అంతరాత్మ.
ஆ ஹாய் சொல்லு.
తందనానారి తందనానాపురి తందనానా వళ తందనానా వళ తందనానా వళ తందనానా.
ஆ
ఒకటి పర బ్రహ్మమొకటి పర బ్రహ్మమొకటి పర బ్రహ్మమొకటి. తందనానాగి తందనానాపురి తందనానా వళ తందనానా వళ తందనానా వళ తందనానా.
வீடியோ வீடியோ.
తడుపులను పాప కన్నులను.
தேங்காவா? என்கிட்ட கொடுத்தாங்கம்மா, என்கிட்ட கொடுத்தீங்க.
பரவாயில்லையே.
சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
பாப்பா தூங்கிட்டாங்களா?
காத்தடிக்குது காத்தடிக்குது காத்தடிக்குது, வீட்டு மேல காத்தடிக்குது, கோயில் மேல காத்தடிக்குது. கணக்கு காத்தடிக்குது
ஹரிஹராத்மஜம்
காத்தடிக்குது காத்தடிக்குது வீட்டு மேல.
ஐயப்பா ஐயனே
தம்பி இங்க வரியா? தம்பி இங்க வா.
சுவாமி
யாரு தள்ளி
மலரட்டா மலரட்டா தம்பி
ம் கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்.
மலரட்டை கூப்பிடுங்க.
என்னத்தம்மா லைட்டு போட்டு எங்களுக்கு தெரியல. மணிமேகலை.
ஹரிஹராத்மஜம்
ஏய் இங்க வா, பக்கத்துல உட்காரு, வீடியோ தெரியும், ஓடு. அக்கா பக்கத்துல உட்காரு, அக்கா உட்காரு, வீடியோவில் தெரியும். அவ்வளோ விட்டு போட்டோ எடுத்து அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அப்படியே கட் பண்ணிக்கோ. கதையா அன்னைக்கு இது அப்படியே எடுத்துருவோம். அப்படியே அப்படியே எடுத்துட்டு தான் இருக்கு. அப்படியே எடுத்துருவோம். அப்படியே ஆனில் தான் இருக்கு. அப்படியே போய் இந்த குதிரை அந்த குதிரை ஆணை அழகர் காமிச்சுவா. அப்படியே இந்த குதிரை இந்த ஹார்ஸ் அந்த ஹார்ஸ் அந்த ஆணை அழகர் அழகர் ஆணை மேலே உட்காந்துருக்காரு. நல்லா அழகா தெளிவாயிடும்.
இந்த ஹார்ட்ஸை பாருங்க,
இந்த பக்கம் சாமி எடு.
இந்த ஹார்ட்ஸை பாருங்க. வாங்க நான் உங்களுக்கு சாமியை காட்டுறேன்.
சைடில் போயிடு, நல்லா ஃபுல்லாக தெரியும். சூப்பர். இங்கே போய் அவரை ஃபுல்லாக எடு. அப்படி அப்படி ஆணை அழகா எடு. எங்க எடுக்கணும்?
ஆ
அப்படியே அப்புறமா எடுக்கலாம். ஏன் எடுத்துட்டே போவாடா? என்ன எடுத்துருவா எடுத்து.
இப்போ வாங்க நம்ம வயிற்று கொள்ளையை பார்க்கலாம். கொள்ளை எல்லாம் சாரி சரி. நம்ம வந்து நம்ம வந்து கோயில் கிச்சனை பார்த்துடலாமா? கிச்சனை பார்த்துடலாம். செடிஸ்லாம் பாருங்க.
இங்கே பாருங்க, இங்கே ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்கு. ரெண்டு வேப்ப மரம் அதுவும் இருக்கு. இப்போ வாங்க பலப்படத்தை பார்த்துட்டு பார்ப்போம்.
மாமா கூப்பிடு, மாமா கூப்பிடு. ம் எடுத்து விட்டேன். புன்னகையே வருக. மாமா கூப்பிட்டீங்க, நமஸ்காரம் பண்ண கூப்பிடுமா. கூப்பிடு கூப்பிடு மாமா, மாமாவை கூப்பிடு. வாங்க தொட்டு கும்பிடுங்க. இந்தாம்மா தர்சிக்கா, இங்கே வாங்க. இங்கே தான் தொட்டு கும்பிடணுமா? அங்கே கும்பிடக்கூடாதான். இந்த தர்சிகா, தர்சிகா. ஆ அப்படியே எடு, அப்படி போ.
நான்
நான் உன்னை பார்க்கவே இல்லை. திரும்பி எடு. அப்படியே அப்படியே இந்த பக்கம் திருப்பு. இந்த பக்கம்.
வளரத்தையும் மாமாவே எடு.
ஆ அப்படியே கும்பிடு கும்பிடு.
கொண்டாங்க, நான் எடுக்கிறேன்.
கொண்டா, நான் எடுக்கிறேன். ஆ அப்படியே எடுமா. ஒரு ஃபோட்டோ இருங்க, அப்படியே அதை ஆஃப் பண்ணிக்கோ.
இன்னைக்கு வந்து நம்ம தஞ்சாவூர் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
அரை சாப்பாடு வைப்பியா?
வந்திருக்கோம். அங்கே நிறைய சாமிஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு நிறைய காமிச்சிருக்கேன். வீடியோ பிளாக் பார்க்கணுன்னா வாங்க. இங்கே பாருங்க, அந்த நந்தி இருக்குல்ல, நந்தி உக்காந்துருக்குல்ல, அது எங்கள் அப்பா செஞ்சது. இங்கே பாருங்க, நிறையா வருது பாருங்க. அங்கங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் ஃபேமிலி பாருங்க. இங்கே பாருங்க, நிறையா இருக்கு பாருங்க. இங்கே இருங்க, அம்மா தெரியல அது, அதனால
தேங்காய் யாரு கேட்டது?
அங்க அங்க பெரியார் என்ன கோழி இருக்காம வச்சிருக்காங்க ஐயா.
சாமி தெரியுது.
நீங்க என்னமோ அரிசி எல்லாம் எடுத்து தரீங்களா? ஒண்ணுமே எடுத்து தரலையா? புழுங்க அரிசி எல்லாம் அவங்க எடுக்காம தான் எடுத்துருக்காங்க.
இங்க ரெஸ்டாரண்ட்
புழுங்க அரிசி எல்லாம்
நிறைய எடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் இங்கே ஒரு கிணறு இருக்கு.
சரி கொடுக்குறாங்களே, காசு கட்டினா இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா கட்டினா கொடுக்குறாங்க.
இங்கே ஒரு கிணறு இருக்கு. இங்கே ஒரு பலா மரம் இருக்கு. யாராருக்கெல்லாம் பலாப்பழம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க.
ஓ, மறுபடியும் எடுத்தாளா?
இன்னைக்கு வந்து நம்ம தஞ்சாவூருக்கு வந்திருக்கோம். அதனால நம்ம நிறைய குதிரையெல்லாம் பார்க்க போகிறோம். பார்த்துருக்கீங்களா? நிறைய கோல்டன் ஒரு குதிரை இருக்காங்க, ஒரு யானை இருக்கு பாருங்க, ரெண்டு ஒயிட் குதிரை இருக்கு பாருங்க. நம்ம இந்த கோல்டன் குதிரைக்கு அடியில் போவோமா, ஒயிட் குதிரைக்கு அடியில் போவோமா? பேசாமல் நம்ம கோல்டன் குதிரைக்கு அடியில் போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இன்னொன்று புதுசாக குதிரையெல்லாம் கட்டியிருக்காங்களே, அது வந்து எங்கள் அப்பா தான் கட்டினாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா கட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, காமெடியாக இருக்குது. இதான் அடியில் ப்ரௌன் மாரி இருக்கும் பார்த்தீங்களா? நான் இந்த கோயிலுக்கு அடிக்கடி வந்துட்டு போவேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நிறைய கல் அடுக்குன்னு வச்சுருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அங்கே ஒரு பெல்லு தெரியுது பாருங்கள், குட்டியாக. உங்களுக்கு நான் இப்போ ஜூம் பண்ணி காமிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? ஜூம் பண்ணி காமிச்சேனே. அங்கே இருங்க, தண்ணி நிறைய வருதாங்க. அங்கே ஒரு கார் நிற்கில்ல, அதில் தான் நான் வந்தேன். தஸ்விகா சாய் கிருஷ்ணன் ஒரு பையனும் பொண்ணும் இருப்பாங்களே, அவங்க வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கும் ஒரு சண்டை. நான் நிறைய கூழாங்கற்கள் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை அப்புறமா காமிக்கிறேன். நிறைய பேர் இருக்காங்க. பக்கத்துலேருந்து ஒரு குட்டி பையன் வந்தாதான் நிறைய தெரியும்.
ஏன் என் மேல அடிச்ச? என் மேல அடிச்ச?
இந்த கோவிலுக்கு வீடியோ இங்க இது பழைய ஞாபகம் வரும் உங்களுக்கு. இங்கே இருங்க, ஆலமரம். வீடியோ எடுத்துட்டு இருக்க யூடியூப் சேனலில் போட, யூடியூப் சேனலில் போட வீடியோ எடுத்துட்டு இருக்க தாத்தா. யூடியூப் சேனலில் போட வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இங்க நிறையா ஆலமரம் இருக்கு பாருங்க. அதில் இந்த மெலிசானது தான் நம்ம இருக்கோம். என் கையில் என்ன இருக்குன்னா, இது வந்து கருப்பட்டி ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ காலையில் சாப்பிட்டேன். இப்போ நம்ம ஆடினோம்னா இப்போ தொப்புன்னு ஃபோன் கீழே விழுந்துடும். அதனால இங்கே இருங்க, சாமி வேல் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ரத்தம் விட்டுருக்காங்க. அது பாடி இருந்துச்சு இங்கே, அது பாடியை காணும் ஃப்ரெண்ட்ஸ். சாமி நக்கி இருக்கு போல இருக்குது.
ஓ, இங்க பாருங்க. இங்க இருங்க. கோவிலில் நிறைய பேர் பக்கத்துலேருந்து வந்து உட்காந்துருக்காங்க. ஹாய், நான் இப்போ வந்து கோவிலுக்கு வந்துட்டேன்.
இங்க எங்க உண்டியல் இருக்கு?
அதான் தெரியல.
ம், உள்ள இருக்கு, உள்ள இருக்கு. நாங்க எங்க இருக்கு?
இங்க இருக்கு. இங்க இருக்கு.
உள்ள எல்லாம் இல்ல. இல்ல, இங்க உள்ளே உண்டியல் இருக்கு, உண்டியலே காணோம்.
இருங்க, காசு போட போகிறேன். ஆ
ஏய், கண்ணாடி போட்டிருக்கேன்டி, ஏன்டி என்ன? அதெல்லாம் அவங்களாம் எடுக்கக்கூடாது.
ஏய், நீ எடுக்கிறத பாக்குது அங்க பாரு சுந்தில, நீ எடுக்கிறத பாக்குது பாரு. சைக்கிள்ல வச்சுட்டு வந்தா இறங்கி வந்து எடுத்துக்கும். ஆ, எட்டு அது மே வரைக்கும் போக மாட்டான் பழம்.
இல்ல, ஜம்ப் பண்ணி
ஓகே.
இன்னைக்கு
எடுத்துட்டு அதுலயே நேரா வச்சு எடு. ஆ, சரி.
இங்க இருங்க, யாரா ராஷ் ஹாய் சொல்லு. இங்க இருங்க, குட்டி சொல்ல. சக்தி சித்தி ஹாய் ஹாய் சொல்லுங்க.
ஏ, இவ்வளவு ஜூம்ல எடுக்க கூடாது. எந்த போட்டோவை இப்படி திருப்பி வச்சு எடுக்கணும்.
This is my daddy.
இந்த உடனே எடுக்கிறவா. நல்லா ஃபோட்டோ எடுக்கிறியே, சூப்பர் வீடியோ எடுக்கிறியே.